Tube Tamil வணக்கம். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. சிரியா மீது விதிக்கப்பட்ட தடைகள் விலத்தப்பட்டன. அதுபோல இஸ்ரேலை இந்த விவகாரத்தில் இருந்து நிராகரித்து அமெரிக்கா மத்திய கிழக்கு நாடுகளுடன் புதிய நல்லுறவு. சவுதி அரேபியாவில் இறங்கிய அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வழமையாக இஸ்ரேலில் இறங்கித்தான் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்வது வழமை. இந்த தடவை இஸ்ரேலை உதறி தள்ளி அவர் மத்திய கிழக்கில் இறங்கி இருப்பதும், சிரியா மீது விதிக்கப்பட்ட தடைகளை விலத்தி இருப்பதும், சிரியாவினுடைய இப்போதைய அதிபர் அகமட் அல் ஜாராவுடன் நேரடியாக பேசி தடைகளை விலத்தி இருப்பதும், சிரியா மீது விதிக்கப்பட்ட தடைகளினால் ஒரு தேர் சரியான திசையில் செல்வதற்காக அதனுடைய சில்லின் அடியில் வைக்கப்படுகின்ற சக்கை கட்டை என்கின்ற ஆப்பு போன்றதுதான். ஒரு தேர் சரியான திசையில் ஓடத் தொடங்குகின்ற பொழுது அதற்கு பின்னர் சக்கை கட்டை போட்டு அதை தடுக்க வேண்டிய தேவையில்லை என்பது போல சிரியாவை தடுக்க வேண்டிய தேவை இல்லை. இனி சிரியா தன்னுடைய ஆயில் வர்த்தகம் உட்பட சர்வதேச வர்த்தகத்தின் பால் தன்னை முன்னெடுத்து செல்வதற்கு காலம் கனிந்து விட்டது என்று கூறியிருப்பதானது இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கின்ற பாரிய அடியாக இருக்கின்றது. இனிமேல் இஸ்ரேல் தான் நினைத்தபடி சிரியாவினுடைய ஆயுத களஞ்சியங்களின் மீது குண்டுவீச்சை நடத்த முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. இஸ்ரேல் ஆழ்ந்த கவலை அடைந்திருக்கின்றது. கோலோன் குன்று பகுதியிலும் இஸ்ரேலினுடைய அட்டகாசங்கள் முடியக்கூடிய சூழல் இருப்பதாக மத்திய கிழக்கு செய்திகள் தெரிவிக்கின்றன. சிரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் சிரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் இது ஓர் எக்ஸ்ட்ரீம் பாசிட்டிவ் லைட் என்று கூறியிருக்கின்றார். அதாவது மிக மிக தீவிரமான சரியான பக்கத்தில் திரும்புகின்ற நம்பிக்கை உடைய மாபெரும் வெளிச்சம் என்றும், சிரியா நாடு இனிமேல் அமெரிக்காவுடன் வர்த்தகம், மரியாதை, நன்னம்பிக்கை, சரியான உறவுகளை எல்லாம் வளர்த்து கொண்டு நம்பிக்கையுடன் இருதரப்பும் முன்னேறி செல்லும் என்கின்ற புதிய ஒளி பிறந்தது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபரின் இந்த முடிவானது சிரிய மக்கள் புதிய ஜூட் டேர்ன் எடுப்பதற்கான ஒரு காலத்தின் தோற்றம் என்றும் வர்ணித்திருக்கின்றார். சிரியாவில் பஷார் அல் ஆசாட்டினுடைய ஆட்சி முடிவடைந்ததும் சர்வதேச நிறுவனங்கள் சிரியாவில் வர்த்தகத்தை செய்ய விரும்பின, ஆனால் தடைகளினால் தயங்கின. இப்பொழுது அந்த தடைகள் விலத்தப்பட்ட காரணத்தினால் சிரியா மீதான முதலீடுகள் வன்மையாக உயர்வடைய போகின்றன. இது மத்திய கிழக்கு பொருளாதாரத்தில் சிரியாவிற்கு தன்னம்பிக்கையான ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஏற்கனவே மனித உரிமை கழகம் சிரியா மீதான தடைகள் தவறானவை, வர்த்தகம் செய்ய முடியாமல் இருக்கின்றது என்று கூறியிருந்தது. இப்பொழுது அந்த நிலை மாற்றமடைந்திருக்கின்றது. சிரியாவுடனான புதிய வர்த்தக ஒழுங்கு ஏற்படுத்தப்பட இருக்கின்றது. கடந்த மாசி மாதம் ஐரோப்பிய ஒன்றியமும் எரிபொருள் தொடர்பான முக்கிய தடைகளை விலத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது.
இனி நாடுகள் சிரியாவிற்குள் படையாக இறங்கும். சிரியாவுடனான விமான சேவைகள் விருத்தியடையும். புதிய உலக ஒழுங்கு ரஷ்யா சீனா நினைத்ததற்கு மாறாக உருவாவதற்கான தோற்றப்பாடாக இது இருக்கின்றது. நேற்று சவுதி அரேபியாவில் இறங்கிய அமெரிக்க அதிபருக்கு சவுதி அரேபியாவினுடைய பிரதான கலாச்சாரமாகிய காப்பி வழங்கும் கலாச்சார நிகழ்வு நடைபெற்றது. இதன் பின்னதாக அமெரிக்க அதிபர் சவுதி அரேபியாவுடன் முக்கியமான ஒப்பந்தங்களை செய்ய இருக்கின்றார். இது குறித்த தகவல்கள் அடுத்த செய்தியில் வர இருக்கின்றன. The art of the deal என்று கூறப்படுகின்ற அட்லாண்டிக் சிந்தனை பிரிவை சேர்ந்த டேனியல் பி சபீரோ எழுதிய புத்தகத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த இடத்தில் அறிமுகம் செய்ய இருக்கின்றார். எக்கனாமிக் போரம் என்று கூறக்கூடிய மாநாடு சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாட்டில் அமெரிக்க அதிபரினால் இன்று நடத்தப்பட இருக்கின்றது. சவுதி அரேபியாவினுடைய முதலீட்டு அமைச்சர் கலீத் அல் பலி கூறுகின்ற பொழுது சவுதி அரேபியாவும் அமெரிக்காவும் இனி நல்ல விடயங்களில் இணைந்து நிற்கும் என்று தெரிவித்திருக்கின்றார். சவுதி அரேபியா ரஷ்ய அதிபரனுடைய பக்கமாக திசை திரும்பியது இப்பொழுது புதிய மாற்றத்தை சந்தித்திருக்கின்றது. இஸ்ரேல் மிக பெரும் கவலையை அடைந்திருக்கின்றது. இஸ்ரேலை நிராகரித்து அமெரிக்க அதிபர் மத்திய கிழக்கை தன்னுடைய கைவசமாக திருப்ப ஆரம்பித்திருக்கின்றார். மூன்று முக்கிய விடயங்கள் டொனால்ட் ட்ரம்பினால் இங்கு பேசப்பட போகின்றன. முதலாவது ஆப்ரஹாம் ஒப்பந்தம் என்ற ஒப்பந்தம். இஸ்ரேல் என்பதை நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று மத்திய கிழக்கு நாடுகளை வலியுறுத்தும் இந்த ஒப்பந்தத்தை இன்னமும் மத்திய கிழக்கு நாடுகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்ரேல் என்பது ஒரு நாடு அல்ல என்ற உறுதிப்பாட்டை மத்திய கிழக்கு அன்று முதல் இன்று வரை கடைபிடித்து வருகின்றது. எனவே இஸ்ரேலை ஒரு நாடாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் சவுதி அரேபியாவை வலியுறுத்துவார். சவுதி அரேபியா அதை நாடாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் காசாவில் நடைபெறுகின்ற பிரச்சனையை இத்தனை தீவிரமடைய செய்திருக்க வேண்டிய தேவையில்லை. அந்த பிரச்சனையை உடனடியாக நிறுத்தி கொண்டு இரண்டு ஸ்டேட் தீர்வை வழங்குகின்ற பொழுது ஏப்ரஹாம் ஒப்பந்தம் அமுலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான பேச்சுக்களும் நடைபெறும். டொனால்ட் ட்ரம்ப் ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வலியுறுத்துவார். இரண்டாவது, சிரியா மீதான தடைகள் விலத்தப்படுவதனால் இஸ்ரேலுக்கு இனி பெரிய பிரச்சனை உருவாக போகின்றது. இஸ்ரேல் தான் நினைத்தவாறு நடக்க முடியாது. இஸ்ரேலினுடைய கால்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது சிரியாவினுடைய அதிபராக இருப்பவர் பழைய அல்கொய்டாவை சேர்ந்தவராகும். எனவே அல்கொய்டாவை காரணம் காட்டி எதுவும் செய்ய முடியாத ஒரு ஆபத்தான நிலை இஸ்ரேலுக்கு உருவாகி இருக்கின்றது. மூன்றாவது பெரிய பிரச்சனை, இஸ்ரேலை நிராகரித்துவிட்டு ஈரானுடன் அணுகுண்டு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்கள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பேச்சுக்களில் இஸ்ரேல் இல்லை என்பது ஈரானுடன் நல்லுறவு ஏற்படுமாக இருந்தால் ஈரான் மீது விதிக்கப்பட்ட ஆயில் தடைகள் உட்பட சிரியா மீது விதிக்கப்பட்ட தடைகள் விலத்தப்படுவது போல ஈரான் மீது விதிக்கப்பட்ட தடைகளும் விலத்தப்பட்டு ஈரானுடனான நல்லுறவும் ஏற்படுத்தப்படும். எனவே ஈரானுடனான ஒரு போரை நடத்தி தன்னுடைய நாடகங்களை நடத்த இருந்த இஸ்ரேலினுடைய கனவுகளிலும் மண் விழுந்த கதையாக மாறியிருக்கின்றது. இந்த மூன்று விடயங்களும் அமெரிக்க அதிபர் எடுத்த யூட்டர்னாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன் யாகுவனுடைய எருசலேம் காரியாலயம் இது குறித்து மிகுந்த கவலை அடைந்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பும் நேரடியாக பேசி நேற்று அமெரிக்க இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவரை விடுதலை செய்திருப்பதானது பணைய கைதிகள் விடுதலை விவகாரத்தில் கூட இஸ்ரேலை அமெரிக்கா நிராகரித்திருக்கின்றது. அமெரிக்க அதிபருடன் இனி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தோளுக்கு தோள் சமமாக நிற்க முடியாது என்று விலத்தப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியை அடுத்த செய்தியில் தருகின்றோம். அதுவரை இந்த செய்தியினுடைய சிறப்பை காணுங்கள். இந்த சம்பவமானது உலகம் எப்படி மாற்றமடைகின்றது என்பதை இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்களும் கண்டுபிடித்தல் வேண்டும். முதலாவது பிடிவாதம் என்பதை அகற்ற வேண்டும். பிடிவாதம் வெற்றிக்கு மருந்து அல்ல. பிடிவாதம் நியாயமான விடயங்களில் இருக்கலாம், ஆனால் அந்த பிடிவாதமே எங்களுடைய அழிவுக்கு காரணமாக இருக்குமாக இருந்தால் அதை நிறுத்தி மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த முடிவு காட்டுகின்றது. மத்திய கிழக்கு நாடுகளும் தங்களுடைய பிடிவாத போக்கில் தளர்வை ஏற்படுத்தி புதிய பாதைக்கு செல்கின்ற அடையாளங்களை வெளிக்காட்ட தொடங்கி இருக்கின்றன. இனி இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களும் அவர்கள் வாழுகின்ற நாடுகளில் இருக்கின்ற தலைவர்களும் பிடிவாதங்களை விலத்தி நல்லுறவை வளர்த்து கொள்ள வேண்டும். இல்லையேல் எதிர்வரும் காலம் உங்களை கைவிட்டு நடந்துவிடும். யாரெல்லாம் பிடிவாதம் பிடிக்கின்றார்களோ அவர்களிடம் இப்பொழுது உற்பத்தி செய்யப்படுகின்ற ஆயுதங்கள் எல்லாம் சென்றடையும். அங்கு அமைதி குலையும் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு இந்த செய்தி துணையாக இருக்கின்றது. குடும்பங்களுள் பகையா நிறுத்துங்கள். தொழில் நிறுவனங்களுக்குள் பிளவா நிறுத்துங்கள். நான் பெரிது நீ பெரிது என்று கூத்தாடுகின்றீர்களா நிறுத்துங்கள். எல்லோரும் பெரியவர்தான் என்று மதியுங்கள். அனைவரும் ஒன்றாக இணையுங்கள். புதிய உலக ஒழுங்கில் பயனடைய விரையுங்கள் என்பது இந்த செய்தி தரும் காலை நேர தகவலாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.